Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான கறி குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன கறி குழம்புனா சைவ கறி குழம்புங்க, அசைவ கறி குழம்பு இல்லைங்க. சௌ சௌ வச்சு கறி குழம்பு சுவையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் முதல்ல அரை கிலோ சௌ சௌவை தோலை சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. பட்டை இந்த அளவுக்கு ரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க. நாலு கிராம்பு, அன்னாசி பூ சிறிதளவு, இஞ்சி வந்து இந்த சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. அஞ்சு பல் பூண்டு, கால் கப் அளவுக்கு தேங்காய், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் கசகசா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு பெரிய வெங்காயம் ஒரு கப் வந்தது கட் பண்ணது, ரெண்டு தக்காளி, கடுகு ஒரு கால் டீஸ்பூன், கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு, மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம இந்த கறி குழம்பு சுவையில் வைக்கிற சௌ சௌ குழம்புக்கு ஒரு மசாலா ஒன்று ப்ரிப்பேர் பண்ணோம். அதுக்கு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இந்த அளவுக்குள்ள பட்டை துண்டுகள் ரெண்டு, அன்னாசி பூ ஒன்று, நாலு கிராம்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூட ஒரு இஞ்சி அளவு இருக்கிற இஞ்சி, அஞ்சு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, சோம்புன்னு சொல்லுவாங்க, சோம்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கசகசா, கால் கப் தேங்காய் நான் பொடியாக நறுக்கிட்டு கட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் துருவின தேங்காய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டுமே நான் ஈக்குவல் அளவில் எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க மிக்சியில். இப்போ நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த விழுதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ வாங்க நம்ம கறி குழம்பு சுவையில் வைக்கிற சௌ சௌ குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கிங்க. வாணல் நல்லா சூடாகணும். சூடான பிறகு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க, சமையல் எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு ஒரு கால் டீஸ்பூன், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட கருவேப்பிலை இலைகள் ஒரு ரெண்டுலேருந்து மூணு கொத்து ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கி பாருங்கள், இதோட கலர் நல்லா மாறி கண்ணாடி பதம் அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ வந்து நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழம் ரெண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி பழம் வதங்கிறதுக்காக குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூளை நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூட சுவைக்கேற்ப உப்பு கொஞ்சமாக இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். பத்தாட்டி திரும்ப சுவை பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா நைஸாக வதங்கி வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு வதக்குனிங்கன்னா இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவு வந்த பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சவு சவு ஆட் பண்ணிக்கலாங்க. தோலை சீக்கி நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா சவு சவாக வதக்கிக்கலாங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு செய்கிறப்ப அந்த சவு சவோட சுவை வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. திரும்ப மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
சௌ சௌ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். வெங்காயம் தக்காளி கூட சேர்ந்து இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம இதை எதுவும் வறுக்காமல் தான் அரைச்சிருக்கிறோம், பச்சையாக இருக்கும். அதனால் இதில் இருக்கிற வாசனை போகிற வரையும், பச்சை வாசனை போகிற வரையும், எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாங்க காய்கறியோடு சேர்த்து. இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதிச்சிட்ருக்கப்ப இடையில இடையில கிளறி கொடுக்கணும், எல்லாம் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சோன்னா நமக்கு சூப்பரான சுவையான கறி குழம்பு சுவையில் சௌ சௌ குழம்பு வந்து தயாராகிடுங்க. ரொம்ப எம்மியாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்குங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான கறி குழம்பு சுவையில் சௌ சௌ குழம்பு வந்து தயாராகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சௌ சௌ கறி குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.